இல்லாம கனியோ இல்லாம பட்டு போன மரம் போல ஆனாயோ,
செய்யக்கூடாத தீமையை செஞ்சு எனக்கு விரோதமா நடிச்சிட்டாங்க, வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க,
பச்சையான மரமா மாற்றிடுவார் நம் தேவன்.
நாசம் பண்ணிட்டாங்க. இந்த சீசன்ல பட்டு போனது பச்சை மரமா மாறுது.
பச்சையான மரமா மாற்றிடுவார் நம் தேவன். பூத்து காய்த்து உன்னை நிரம்பச் செய்வார்.
பூக்காது காய்க்காது, இது மலடுன்னு சொன்னதெல்லாம் பூத்து காய்த்து குலுங்குது.
பூத்து காய்த்து உன்னை நிரம்ப சுக வாழ்வு என்று துளித்தது, புது வாழ்வு இன்று வந்தது.
என்று தொலைத்தது தேவரீர்
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு தயை செய்து, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு தயை செய்து, அதற்காய் குறித்த நேரமும் வந்தது.
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு. சங்கீதம் நூத்தி ரெண்டு பதிமூணு அப்படியே செய்து அதற்காய் குறித்த காலமோ வந்தது.
அதற்காய் குறித்த நேரமும் வந்தது. அதற்காய் குறித்த காலமும் வந்தது. அதற்காய் குறித்த நேரமும் வந்தது.
உச்சந்தல தொடங்கி உள்ளங்கால் வரைக்கும் வலி இல்லாத இடமே என்னன்னா இல்ல.
இல்லை.
ஆனாலும் ஒரு மனுஷனுக்காக தேவன் குறிச்சிருக்கிற காலமும் நேரமும் வர்றப்ப அவன் சார்பாக எழுந்தருளுகிற கர்த்தர்.
ஹல்லேலூயா.
அந்த ரணம்லாம் தேடி பார்த்தாலும் இவன் ஒரு காலத்துல காயப்பட்டவங்கிறதுக்கான அடையாளமே தெரியாத அளவுக்கு கர்த்தர் எல்லாத்தையும் நன்மையாக முடிய பண்ணுவார்.
ஆமென். ஹல்லேலூயா.
உச்சந்தல உள்ளங்கால்
உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தல மட்டும், உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தல மட்டும், கொடிய வேதனையோ மகனே, கொடிய வேதனையோ மகளே, கொடியவரின் சீரல் மோதி அடிக்கையிலே பலனற்ற நீயோ போனாயோ, கொடியவரின் சீரல் மோதி அடிக்கையிலே பலனற்ற நீயோ போனாயோ.
கால் போனாயோ சீற்றம்
ஏழைகளின் பலனும் அவர், எளியவரின் திடனும் அவர், ஏழைகளின் பலனும் அவர், எளியவரின் இடனும் அவர், வெயிலுக்கு ஒதுங்கி நிற்கும் நிழலாவார், வெயிலுக்கு ஒதுங்கி நிற்கும் நிழலாவார்.
ஏழைகளின் பலனும் அவர் எளியவரின் வெயிலுக்கு ஒதுங்கி நிற்கும் நிழலாவார், வெயிலுக்கு ஒதுங்கி நிற்கும்
உன் சுக வாழ்வு இன்று
இன்று துளித்தது.
புது வாழ்வு இன்று வந்தது.
பாடுங்க. தேவரீர் தேவரீர் சீயோனுக்கு தயை செய்து, தேவரீர்
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு தயை செய்து, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு தயை செய்து, அதற்காய் குறி காலமும் வந்தது, அதற்காய் குறித்த நேரமும்
அதற்காய் குறித்த காலம் வந்தது, நேரம் வந்தது. இனிமே வாழ்க்கையில மீதமுள்ள வாழ்க்கை ஃபுல்லா சஞ்சலம் தான் எனக்கு. என்னைக்கு மரணம் வரும்னு எனக்கு என்னன்னா, நீங்க மரணத்துக்காக ஆசை ஆசையோட காத்திருக்கிற ஒரு நபரை போல நீங்க இருப்பீங்கன்னா, துர்பாக்கியசாலி நானு,
தெரியல. நிர்பாக்கியசாலி நான்,
நிர்பாக்கியம். நிர்பாக்கியம்னா என்னையா? பாக்கியம் இல்லாதவனா நிர்பாக்கியம்.
நிர்பாக்கிய.
நிர்பாக்கியசாலின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க நிர்மூலமாக்கப்பட்டவங்க. ஆனா அதுக்கு பிறகு நாலு தலைமுறையை பார்க்க வச்சார்.
ஆமென்.
யோபு கண்டான் தான் இருக்கு.
எஸ்.
நாலு தலைமுறை பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் என்ன செய்தான்?
கண்டான் கண்டான்.
கண்டான். பிள்ளை இல்லாதவன் பிள்ளை இல்லாதவன்னு எல்லா பிள்ளையும் இழந்துட்டான் இழந்துட்டான்னு சொன்ன அந்த இடத்தை ஆண்டவர் எப்படி மாத்துறாருன்னா, ஒரே பிள்ளைங்க தான் வீட்டில் இருக்கு.
எஸ். ஹல்லேலூயா.
நான் வேடிக்கையாக சொல்லுவேன், நாலு தலைமுறைன்னா யோபுவுக்கே மொத்தம் பத்து, ஏழு பசங்க,
மூணு பொம்பளை பிள்ளைங்க.
மூணு பெண் பிள்ளைங்க. அதான அவர் கணக்கு மொத்தம்.
எஸ், பத்து. ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள்.
அப்போ இழந்ததுக்கு ஈடு செய்கிற மாதிரி பத்துக்கு பத்து,
நூறு
திரும்ப பத்து குழந்தை பிறக்குது. அதான் முதல் தலைமுறை. ரெண்டாவது தலைமுறை பத்துக்கு பத்து, நூறு.
நூறு
செகண்ட் ஜென்ரேஷன் எத்தனை?
நூறு
நூறு. தேர்ட் ஜென்ரேஷன் நூறுக்கு பத்து போடுங்க, ஆயிரம்.
ஆயிரம்
ஃபோர்த் ஜென்ரேஷன் வந்து ஆயிரத்துக்கு பத்து போடுங்க, பத்தாயிரம்.
பத்தாயிரம்
இழந்தது எத்தனை? பத்து.
பத்து
ஆனால் திரும்ப வாழ்க்கையில் பார்த்தது எத்தனை?
ஆயிரம்.
பத்தாயிரம்.
குட்டி கிராமமே உருவாயிடுச்சு.
ஜோப் சிட்டி அப்படின்னு போடுறோம்.
ஜோப் சிட்டி,
என்ன சிட்டி?
ஜோப் சிட்டி.
ஒரு பெரிய பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு.
ஆமென்.
குடும்பத்தில் பஞ்சாயத்து. கடைசியில் ஆண்டவர் அந்த குடும்பத்தை என்னவா மாத்திட்டாருன்னா பெரிய பஞ்சாயத்தா மாத்திட்டார்.
பெரிய பெரிய பஞ்சாயத்துக்கு.
பெரிய பஞ்சாயத்து இருந்தா ஊராட்சியா மாத்திட்டார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னும் பார்க்க வேண்டிய காரியம் இருக்கு.
நிறைய இருக்கு.
என்ன ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்மையாக.
முடிய பண்ணுவார். ஆமென்.
ஜோசப் அதே மாதிரிதான். முப்பதாவது வயசுல எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமே நமக்கு அடா இவ்வளவு இளைஞனா இருக்கிறோம், இனிமே எத்தனை வருஷத்துக்கு இந்த பூமியில நாம அடிமையா என்ன செய்யறது, வாழ்றது?
இருக்கிறது.
நம்ம வாழ்க்கையில இப்படி இப்படி விளையாண்டாங்களே எல்லாரும் அப்படின்னு அவர் உடைஞ்சு போய் அழுது வடிச்சு அழாத நாட்கள் இருக்காது.
எஸ்.
ஏன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் இனிமே வாழ்க்கை எப்படி நாம ப்ரொசீட் பண்றதுக்கான ஒரு இலக்கு இல்லை, ஒரு கனவு காண முடியாது. ஃபியூச்சரை குறித்து எந்த திட்டம் என்ன செய்ய முடியாது, போட முடியாது.
போட முடியாது.
நல்லபடியா எந்த ஒரு நாளையும் நல்லபடியா கூட நினைக்க முடியாது. ஒரு நாள் நகர்றதே ஒரு யுகம் போல யோசேப்புக்கு.
எஸ்.
எந்த வயசுல?
வாலிப வயசுல
வாலிப வயசுல. ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, இந்த வாலிப வயசுல ஒரு நாள் நகர்றதே உங்களுக்கு ஒரு யுகம் போல இருக்கு.
ஒரு யுகம் போல. எஸ்.
இன்னும் எவ்வளவு காலம் இருட்டுல என்னதான் கூர்ந்து கூர்ந்து கண்ணை சுருக்கி விழிச்சு பார்த்தாலும் ஒண்ணுமே என்னன்னா தெரியாது.
தெரியலப்பா. ஹல்லேலூயா.
நாலாபுறமும் உங்களுக்கு விரோதமா சிலர் விளையாண்டதுனால நாலாபுறமும் உங்களை சுற்றி இருள் சூழ்ந்திருக்கு.
எஸ். ஹல்லேலூயா.
இதுல எதிர்காலத்தை குறிச்சு எதையுமே சிந்திக்க முடியல உங்களால. சிந்திக்கிறதுக்கான ரைட்ஸே உங்களுக்கு இல்லை. உங்களை குறிச்சு நீங்க எதையுமே சிந்திக்க முடியாத அளவுக்கு உங்க காரியம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இருட்டா இருக்கு, இருட்டா இருக்கு, ஒண்ணுமே தெரியல கண்ணுக்கு. இருட்டுலதான் வாழ்க்கை. அது இந்த சின்ன வயசுல எதையும் காண வாய்ப்பே இல்லைன்னு இருட்டுல இருந்த யோசேப்பு முப்பதாவது வயசுல கர்த்தர் எல்லாத்தையும் நன்மையா முடிய பண்ணினார்.
எஸ்.
யோசேப்புக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர் முப்பதாவது வயசுல எல்லாத்தையும் நன்மையாக முடிய பண்ணினார்.
முடிய பண்ணினார்.
அதுக்கு பின்னாடி நூத்தி பத்து வயசு வரைக்கும்,
ஆமென்.
எழுபது வருஷம், எண்பது வருஷம்
எண்பது வருஷம். எஸ். ஹல்லேலூயா.
வாழ்க்கையில கஷ்டப்பட்டது பதிமூணு வருஷம் தான். ஆனா கர்த்தர் வாழ்க்கையில செஞ்ச நன்மையை பார்த்து பார்த்து வாழ்ந்தது. அதுக்கு பிறகு எண்பது ஆண்டுகள்.
ஆமென்.
நீங்க இன்னும் வாழ வேண்டிய வருஷங்கள் ஆண்டவருடைய கணக்குல மீதம் இருக்கு, மிச்சம் இருக்கு.
ஆமென். ஆமென்.
இருள நீங்க கண்ணை உத்து உத்து பார்த்தாலும் உங்களுக்கு ஒண்ணும் தெரியல.
எஸ்.
இந்த இருட்டுக்குள்ள இனிமே எனக்கு என்ன இருக்கு ஆண்டவரே? இந்த இருளுக்கு அப்பால்
எஸ்.
நான் பார்க்கிறதுக்கு ஒண்ணுமே என்னன்னா இல்லைன்னு
இல்லையா ஆண்டவர்?
நீங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். இது நீங்க வந்த முடிவு, நீங்க எடுத்த முடிவு. ஆனா கர்த்தர் உங்களுக்கு ஒரு முடிவை கொடுக்கிறாரு.
ஆமென்.
இந்த இருளுக்குள்ள, இந்த இருள அமர்ந்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் ஒரு முடிவை கொடுக்கிறாரு.
கொடுக்கிறாரு.
முப்பது வயசுல எல்லாம் முடியல, முப்பதுல தான் உன் ஆட்டமே ஆரம்பிக்குது.
ஆமென். உலர்ந்த எலும்புகளின் பள்ளத்தாக்கிலே உயிரற்ற நீ போனாயோ.
வாலிப பிள்ளை, வாலிப மகனே, இப்பதான் உனக்கு ஆட்டமே ஆரம்பிக்குது.
உலர்ந்த எலும்புகளின் பள்ளத்தாக்கிலே உயிரற்ற நீயோ போனாயோ.
பள்ளத்தாக்கிலே உயிரற்ற நீ மகிமையின்
மகிமையின் ஆவியாலே உன்னை அவர் நிரப்பிடுவார்.
மகிமையின் ஆவியாலே
மகிமையின் ஆவியாலே உன்னை அவர் நிரப்பிடுவார். காலூன்றி நீயோ எழும்பி நிற்பார்.
காலூன்றி
காலூன்றி நீயோ எழும்பி நிற்பார்.
எழும்பி எழும்பி நிற்ப, நிமிர்ந்து நிற்ப.
காலூன்றி நீயோ எழும்பி நிற்பார்.
ஜீசஸ்.
காலூன்றி நீயோ எழும்பி நிற்பார்.